தமிழர்களுடைய பிரதான
zeetamil Saregama புகழ் எங்களுடைய நாகார்ஜுன், அதே மாதிரி kilmisha, லக்ஷனா. லக்ஷனா முகத்துல அந்த நெத்தியில பட்டையோட அவங்கள நேர்ல பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுடைய யாழ் மக்கள், இலங்கை மக்கள் உங்களுடைய ஷோவை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல
முதல்வனே என்னை கண் பாராய்.
வான் பறந்த தேன் சிட்டு.
தமிழர்களுடைய பிரதான ஏற்பாட்டோடு இந்த நிகழ்ச்சிகள் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. செய்வதற்கு கைகூடிய நிலையிலே இப்பொழுது அந்த பிரதான பாறையை ஆலய பரிவார சபை மற்றும் ஏற்பாட்டாளர்கள், தமிழ் ஏற்பாளர்கள் இணைந்து இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பார்கள்.
chavakachcheri நகரசபை மைதானத்தில் மாலை ஆறு மணி அளவில் உங்களுக்காக big blast live in concert ஆரம்பமாக போகிறது. இங்கே எங்களோடு nagarjuna மற்றும் லக்ஷனா வந்திருக்கிறாங்க. ஒரு பலத்த கரகோஷங்களோடு அவர்களை நான் வரவேற்றுவோமா? ரைட், வணக்கம் nagarjuna, வணக்கம் லக்ஷனா, எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எப்படி இருக்கோம்?
இல்ல, பார்க்கும்போதே பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பார் அப்படின்னு சொல்லி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா என்ன சொல்கிறது, நம்மளுக்கு அதிகமாக மைக் எடுத்தோம்னா பேச்சு வராது. அப்படி பேச ஆரம்பித்தா பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, அவரோட பாடல்களை நம்ம பார்த்திருப்போம். zeetamil saregama புகழ் எங்களுடைய நாகார்ஜுன், அதே மாதிரி kilmisha, லக்ஷனா. லக்ஷனா முகத்துல அந்த நெத்தியில பட்டையோட அவங்கள நேர்ல பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி
ஆமா, நிறைய பேருக்கு லக்ஷனாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுடைய சிரிச்ச முகம், அழகிய குரல், அது மட்டும் இல்லாம ரொம்ப சாஃப்டா ஸ்வீட்டா இருப்பாங்க. zeetamilல நாங்களும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம் உங்களை பாட்டுகளை கேட்டு. இப்ப நேரடியாக எங்களுடைய யாழ் மக்கள், இலங்கை மக்கள் உங்களுடைய ஷோவை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அண்ட் எங்களை இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And Ilangai people always have been so welcoming to us. சரிகமபாக்கும் சரி, எங்கள் எல்லாருக்குமே சரி, ரொம்ப ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்துருக்குறீங்க. நிகழ்ச்சியில் இருந்தப்பவும் சரி, முடிஞ்சப்புறமும் சரி. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி உங்களோட மண்ணில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. And this is a second time, my second time. So ரொம்ப ரொம்ப happy to be back again. And இன்னைக்கு ஈவினிங் ரொம்ப பெரிய நிகழ்ச்சி இருக்க போகுது. அண்ட் உங்களுக்கு பிடித்தமான பாடல்கள் எல்லாமே பாட போகிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் தேவை. அண்ட் எல்லாருமே வந்து நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு விரும்புகிறோம். Thank you.
ரொம்ப நன்றி.
நன்றி. அதே மாதிரி கட்டாயம் எங்களுடைய தமிழ் எஃப்எம் உறவுகளை இன்று மாலை இடம்பெறக்கூடிய எங்களுடைய இசை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். குடும்பம் குடும்பமா வாங்க. இப்ப நாங்க நாகார்ஜுன் கிட்டையும் பேசலாம். மலையோரம் வீசும் காற்று அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர் பாடினதுக்கு பிறகு அந்த பாட்டு நம்ம எல்லாருக்கும் இன்னும் ரொம்ப பிடிச்ச மாதிரி போயிடுச்சு. நாகார்ஜுன் வணக்கம். உங்களுடைய நிறைய தமிழ் ரசிகர்கள் இங்க இருக்காங்க, அவங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க? நீங்க அன்போட கூப்பிடலாம் இன்னைக்கு வர சொல்லி.
உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து இந்த நம்ம ஜீ தமிழுக்குன்னு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வெளிநாடுன்னு போனது நம்ம இலங்கை தான். இப்போ அதிகமாக வெளிநாட்டு பயணம் செல்லும்போது அது நம்ம இலங்கைக்கு தான் அதிகமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆறு மணியை போல் நம்மளோட நிகழ்ச்சி இருக்குது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக பக்காவாக பண்ண போகிறோம். நீங்கள் என்ன டிவியில் நாங்கள் பாடி கேட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்போ நாங்கள் நம்ம இலங்கை மண்ணுக்கு வந்திருக்கோம் நேராக பாடுறதுக்காக. மறக்காமல் எல்லாருமே வந்துடுங்க.
சரி, ஓகே, எல்லாரும் வந்துருவாங்க, அது தெரியும். எதுக்கு ஒருக்கா உங்க வாய்ஸ்ல நீங்க வருவீங்களான்னு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பிருங்க எங்களுடைய யாழ் மக்கள்கிட்ட. நீங்களே கேட்டுருங்க, வாரீங்களா வருவீங்களா அப்படின்னு சொல்லி. நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க, வருவீங்களா அப்படின்னு சொல்லி.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் வருவீங்களா ஷோவுக்கு? என்ன சவுண்டே காணோம்.
சத்தமா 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 நம்ம
சவுண்டே காணலையேப்பா.
ஆஹா, இதுதான் நமக்கான வேணும்.
நாகார்ஜுன் கேக்குறாரு.
சவுண்டு பத்தலைங்க.
சரி, ஓகே, லக்ஷனா கேட்பாங்க, அப்ப சொல்லுங்க.
ஸோ வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும். ஸோ எல்லோரும் வருவீங்களா evening? Thank you, thank you so much. இன்னும் இன்னும் பலத்த கரகோஷத்தோட ஈவினிங் பெர்ஃபார்ம் பண்ண வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ சி
ஓகே, இந்த மாதிரி இந்த கரகோஷங்கள் போதாது, இன்னும் சத்தமா வேணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எங்களுடைய நாகார்ஜுன் அதே மாதிரி லக்ஷனா ரெண்டு பேரும் பாடிய இந்த chavakachcheri சங்கத்தானை அருள்மிகு வைரவ சுவாமி கந்தசுவாமி ஆலயத்திற்காக பாடிய ரெண்டு பாடல்கள் இன்றைய தினம் எங்களுடைய இசை நிகழ்ச்சியில ரிலீஸ் பண்றதுக்காக நாங்க ரெடியா இருக்கிறோம். எனவே அந்த ஒரு முக்கியமான தருணத்தையும் நீங்க யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாரும் கட்டாயம் குடும்பத்தோட வாங்க, எங்களோட இசை நிகழ்ச்சியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆமா, ரெண்டு லைன் பாடணும், நிறைய பேர் கேக்குறாங்க. நாகார்ஜுன் பாடுறீங்களா?
சரி, ஓகே, பாடிடுவோமே.
சூப்பர், கைதட்டுங்கப்பா, அப்பதானே பாடுவாங்க. ரொம்ப சத்தமா கைதட்டுங்க.
நம்ம மலையோர மீசுங்காத்தே பாடிடுவோமா? சும்மா சாட்டா
தாராளமா.
நீங்க என்ன வேணா பாடுங்கன்னு சொல்றாங்க.
வான் பறந்த தேன் சிட்டு போது ஆனா மூச்சு வாங்கினேனே, மனசோடு பாடுங்குதா கேக்குதா? கேட்டுச்சா?
நம்ம மனசு நம்ம கிட்டே இல்லைங்க. சூப்பர். எப்படி இது ஒரு சின்ன பிட்டுக்கு எப்படி இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஈவினிங் எப்படி இருக்க போகுது? என்னங்க சத்தமே இல்ல, மௌன விரதமா இல்லையே?
எத்தனை கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கின பாட்டு தெரியுமா? இன்னும் சத்தம் சத்தமா சொல்லணும்.
சரி, ஓகே. அவங்க எல்லா எனர்ஜியும் ஈவினிங் சர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ரைட், லக்ஷனா நீங்களும் ஒரு பீட் பாடிருங்க ப்ளீஸ்.
முதல்வனே என்னை கண் பாராய் நந்தேனே, முத்த நிவாரணம் எனக்கில்லையா? முதல்வா முதல்வனே என்னை கண் பாராய், மாத பஞ்சம் வந்து வந்தேன். வாளின் ஓசை கேட்கும் தலைவா, வளையல் ஓசை கேட்கவில்லையா?
Super super super.
Thank you so much.
ரொம்ப சத்தமா உங்களது கரகோஷங்களை தாங்க எங்களுடைய Nagarjuna மற்றும் லக்ஷனாவுக்காக.
Thank you.
ரைட், இதோட இதை நாங்க இந்த இடத்துல நிறைவு செய்யறோம். என்னன்னு சொன்னா அவங்க இன்னும் நிறைய songs உங்களுக்காக மாலை ஆறு மணி அளவுல பாடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க சூப்பரா. ஸோ நாங்க எல்லாருமே நகரசபை மைதானத்துல ஈவினிங் சிக்ஸுக்கு மீட் பண்ணலாம் லக்ஷனா மற்றும் நாகார்ஜுனாவை. ஓகே,
முக்கியமான ஒரு விஷயம், இது முற்றிலும் இலவசம். அதனால தாராளமா குடும்பமா நண்பர்களோட எல்லாரும் நீங்க வரலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கான இலவச போக்குவரத்தையும் நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம். அதனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
எனவே இவ்வளவு ஆ, வேலை பளுக்கள், அதே மாதிரி நைட்டுக்கு ஷோக்காக நிறைய ரிஹர்சல் எல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் எங்களுக்காக இந்த நேரத்தில் வந்த எங்களுடைய nagarjuna, லக்ஷனா ரெண்டு பேருக்குமே நன்றி, நன்றி.
Thank you, thank you so much.
தொடர்ந்து எங்களுடைய பொங்கல் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளலாம்.
தோறும் ஏற்படுவது ஒன்று. இம்முறை இந்த ஆலயத்தின் முன்றலையில் ஏற்படுவது ஒரு மிகவும் உன்னதமான ஒரு நிகழ்வாகும். தமிழ் அதனோடு இணைந்திருக்கின்ற.